இப்படி வெறித்தனமாக ப்ளே பண்ணி எனிமிக்கு புயா விட்டு கொடுத்துட்டோம். ஸோ கைஸ், காலையிலே எழுந்துச்சு நானும் கேடி ப்ரோ ஸ்குவாடை கூட்டிட்டு மேட்ச் போயிட்டோம். டபுள் ஸ்னைப்பர் எடுத்து 12 கிலோ அடிச்சு மேட்ச் சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருந்தோம். லாஸ்ட்டாக புயா அடிக்கிற கண்டிஷனில் லாஸ்ட் ஆளே ஒருத்தவனா திடீர்னு கேடி ப்ரோ அவனுக்கு புயா விட்டு தந்துருண்டா அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்டு பிடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் என்ன நினைச்சிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விடுங்க நண்பா.
ப்ரோ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ப்ரோ, இங்க வாங்க வாங்க வாங்க.
Bro friend bro friend bro come come போடு, அவ்வளோதான் ப்ரோ.
அவ்வளவுதான்டா, சூப்பர்டா.
Come come.
ஏய் காயின் காயின் கீழ போடுறா. டேய் டேய் காயின் கீழ போடு.
காயின் கீழே போட்டு என்ன பண்ணுறது? ரிவே பண்ண முடியாது
சும்மா போடுறா, வச்சுக்கிட்டோம்.
ப்ரோ. கில் எடு ப்ரோ.
இல்ல ப்ரோ,
கில் எடுறாளே, கில் எடுறா.
எடுக்க மாட்டேங்கிறான்டா.
கடைசி விட்டு எழுதலாம்னு இருக்கான்டா.
பாய் செத்துருமா? சரி okay bro, bye bro.
Ravi bro bro உன் பேர் என்னன்னு தெரியல.
Love you bro, love you bro.
எவனோட்டு kill ஆறான் ஜீரோ கில்றா அவன்.
ம்.
Bye zero kill bye. அவன் ஒரு கில்லு கொடுத்துருக்கலாம்ல பாய். சரி கில்லு எடுத்து.